வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, காருடைய ஸ்பேர் பார்ட்ஸ் மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய ஒரு முன்னணி நிறுவனத்தில் வேலை செய்வதற்கான ஆட்கள் தேவைப்படுது. அதற்கான தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு, ஐடிஐ, டிப்ளமோ, பிஇ மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா மிஷின் ஆப்ரேட்டர், குவாலிட்டி, அசம்பிளி மற்றும் பேக்கிங் போன்ற இடங்களில் நமக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் என்பதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நமக்கான கிராஸ் சேலரி பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் பதினெட்டாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் வரைக்கும் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நமக்கான டேக் ஹோம் சேலரி, அதாவது கைக்கு வரக்கூடிய சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினான்காயிரத்துலேருந்து பதினாறாயிரம் வரைக்கும் இருக்கும் என்பதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள். ஓடி பார்த்தீங்கன்னா எழுபது ரூபாலேருந்து அதிகபட்சமாக நூற்றி இருபது ரூபா வரைக்கும் வழங்கப்படும் என்பதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் நமக்கு தேவையான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. அடுத்தபடியாக பேருந்து வசதிகளும் பல்வேறு இடங்களுக்கு பிக்கப் அண்ட் டிராப்புக்கு இருக்குது என்பதும் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தங்குமிடத்திற்கு இவங்க சப்போர்ட் பண்ணவும் தயாராக இருக்காங்க. இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டு மணி நேரம் மட்டுமே வேலை நேரமாக இருக்கும். ரொட்டேஷன் ஷிஃப்டாக இருக்கும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்துக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் தேவை அப்படின்றத பார்த்தீங்கன்னா Aadhaar card, passport size photo, T C, mark sheet, அது மட்டும் இல்லாமல் அப்டேட் ரெசியூமும் உங்கள் கையில் இருக்க வேண்டியது அவசியம் என்பது குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்துக்கு பார்த்தீங்கன்னா இரண்டு இடங்களில் வேலை வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. எந்தெந்த இடம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா Oragadam மற்றும் மறைமலை நகரில் உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் தற்போதைக்கு இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் தகவலை நீங்கள் எளிமையாக தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு மட்டும் கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்களே உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு சூட்டபுளாக இருக்கும் பட்சத்தில் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு தகவலை உங்களுக்கு தெரிந்த வேலை தேடக்கூடிய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் உபயோகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கான வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.